Praise the Lord. இன்றைய மன்னா செய்திக்குள் நாம் கடந்து போகலாம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அலங்கோலமாய் இருந்த பூமியை ஒழுங்குபடுத்தி, வெறுமையாய் இருந்த பூமியில் செழிப்பை உண்டாக்கி பூமியை ஒழுங்குபடுத்தினார். ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஆவிக்குரிய ஒழுங்கை. முதலாவது பெற்றோராகிய நாம் தனிப்பட்ட ஜீவியத்திலும் குடும்ப காரியங்களிலும் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக நாம் நடக்க வேண்டும். எப்படி பிள்ளைகள் உலக பிரகாரமாய் படிப்பதிலும் தங்கள் திறமைகளை வளர்த்து கொள்வதிலும் கவனமாய் ஒழுங்காய் இருக்கிறார்களா என்று கண்காணிக்கிறோம். அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையும் நாம் கண்காணிக்க வேண்டியது அவசியம். குடும்ப ஜெபம், தனிப்பட்ட ஜெபம், வேத வாசிப்பு, குடும்பமாய் ஆலயத்திற்கு செல்லுதல், இவை எல்லாவற்றிலும் நாம் சரியாய் ஒழுங்கும் கிரமமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இவையெல்லாம் நாம் செய்யும் போது வீட்டுக்குள் வெறுமைக்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் ஆவியானவர் நம் வீட்டுக்குள் அசைவாடி கொண்டிருப்பார். உலக பிரகாரமாய் ஒழுக்க நெறியோடு வாழ்வதற்கு பிரயாசப்படுவதை பார்க்கிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒழுங்கும் கிரமமாய் வாழ நாம் பிரயாசப்படுவோம். ஆமேன்.